அரோகரா.
அதற்கான உன்னருளை மாறி போல் பொழிந்திட்டு பூலோகம் ஓய்வு பெற புவனேசி கவசமீவாய். புவனேஸ்வரி தாயே, புவனமெல்லாம் ஓய்வு பெற புண்ணியத்தால் உன்னாமம் போற்றுகிறேன் கேட்டிடம்மா. என் இருதயத்துள்ளிருந்து என் அறிவாகியே நீ சீர்மிக்க மாதாவே சீக்கிரமே வந்திடம்மா. பாக்கிய பரமேசி பரமேஸ்வரி கவசத்தை பாலாம்பிகை தாயே பணிவுடனே வந்திடம்மா. படைப்புக்கு முன்புள்ள பராசக்தி தாயே பாலசிவமே காத்து ரட்சிப்பாய். மூவர்கள் புவனேசி தேவானி உன்னை வழிபட்டே சாராரம் பெற்று நரகசக்தி என புகழும் லலிதாம்பிகை தாயே கருதி வந்திடம்மா. மார்க்கண்டமாமுனிவர் அகத்தியருக்கு அன்னை உன்னை வழிபட்டே எங்கும் இருந்து உன் விழி புகழை தருள்வது என்னவென்று நான் உரைப்பேன். என் தாயே உன் மகிமை. வாராகி தேவியே வந்திட்டேன் முன்னையே. மாதம் நகம் பிறரை மாண்மையாலே காத்திடம்மா. முழங்கால் இரண்டையுமே மலைமகளே காத்திடம்மா. தோள்கள் இரண்டையுமே துர்க்கையே காத்திடம்மா. பின்புறத்தில் நரசிம்மி குறையாது காத்திடம்மா. பொய்கை பைரவியே வருக வந்து காத்திடம்மா. பார்வை சிவமுனி மாண்டுவரை காத்திடம்மா. பலவித சோலை வைஷ்ணவியே காத்திடம்மா. மனோன்மணி தாயே என் மார்பையே ரட்சிப்பாய். மார்புசுந்தரியே மனத்தையும் காத்திடம்மா. என் ஹிருதயத்தில் புவனேசி நீ இருந்து ரட்சிப்பாய். கழுத்தில் மாதேவி நீயும், முகத்தை காத்தாயினியும், தலையை காத்தாயினியும், தலைக்குள் சிவசக்தி தாயும், கண்காலுவாய் மூக்கை காமாட்சியும் காத்திடம்மா. பற்கள் அனைத்தையுமே பத்மாட்சி காத்திடம்மா. நாக்கை மாதேவி நயமுடன் காத்திடம்மா. புருவங்கள் இரண்டையுமே பூதேவி காத்திடம்மா. உருவங்களின் நடுவில் ஸ்ரீதேவி இருந்து காப்பாய். கண்ணொளியாய் இருந்து காப்பாய் காமேஸ்வரி தாயே. கண்களின் மணிகளையே காலமந்திரி காப்பாய் நீ. கண்ணிமையை காத்திடம்மா காத்யாயனி தாயே. அங்கங்கள் அனைத்தையுமே ஆதிசக்தி காத்திடம்மா.
என்னை நீ ரட்சிப்பாய், என் தாயே ரட்சிப்பாய். மூரடி பூமியிலும் மேலே பவானி தாயும் திக்குகள் தோறுமே திரிபுராம்பா காத்தருள்வாய். மேல் கீழ் குறுக்கெல்லாம் மூகாம்பா ரட்சிப்பாய். காத்திடம்மா காயத்ரி கண்ணிமை போல் காத்திடம்மா. வாராகி கௌமாரி நரசிங்கி ரட்சிப்பாய். கண்டிகை சக்தி கௌரி சங்கடங்கள் தீர்த்திடுவாய். அஷ்டலட்சுமி தாயே அமர்ந்திடம்மா என்னுடனே. விழியாக இருந்திடம்மா பிரத்யட்சமாகிடம்மா. புவனேஸ்வரி தாயே புவனமெல்லாம் நிறைந்தவளே. புவனேசி என்றாலே புண்ணியம் பெருகிடுமே. புண்ணிய புருஷர்கள் புவனேசி திருநாமம் போற்றிடுவர் போற்றியுமே புண்ணியத்தை பெருக்கிடுவர். திருவடியும் பற்றிடுவர் திருநாமம் எதிர்த்திடுவர். நாமத்தின் மகிமையினால் நமனையும் வென்றிடுவர். சகல சௌபாக்கியமும் சாயுஜ்ய முக்தியுமே தந்திடுவாள் புவனேசி. தரித்திரத்தை ஓட்டிடுவள். சாந்தியின் வடிவு கொண்ட சர்வேசி நமஸ்காரம். ஸ்ரத்தை வடிவான ஸ்ரீமாதா நமஸ்காரம். காந்திகளை விரட்டிடவே வனதுர்கா காத்திடம்மா. பத்து திக்கிலுமே பத்திரகாளி காத்திடம்மா. மாதா பாலாம்பிகையே மாயையை போக்கிடம்மா. சும்ப நிசும்பனை போல் அகந்தையை அழித்திடம்மா. சிம்ம வாகனத்தில் ஜெயதுர்கே வந்திடம்மா. ஜெகஜனனி ஜெகன் மாதா ஜெய புவனேசி தாயே, மமதையில் மயங்காமல் மாதையை காத்திடுவாய். அனைத்தையும் கொடுக்கும் அன்னபூர்ணேஸ்வரியே, குறையற்ற கல்வியை கொடுத்திடுவாய்.